உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட காலப்பகுதியில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக கடமையாற்றியதாகவும் தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுவதால் அவர் அமைச்சராக செயற்படுவது பொருத்தமற்றது எனவும் தெரிவித்து ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான எதிர்க்கட்சியினர் நம்பிக்கையில்லா பிரேரணையை கையளித்தனர். இந்த நம்பிக்கையில்லா பிரேரணையில் 30 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டுள்ளனர்.
අපි යෝජනා කළා එතුමාට මේ
பதவியிலிருந்து விலகி விசாரணையை முன்கொண்டு செல்ல அவர் இடமளிக்க வேண்டும் என கூறினோம். தான் பதவி விலகப் போவதில்லை என அவர் ஊடகங்களில் கூறியுள்ளார். விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் பதவியில் அவர் நீடித்திருக்க முடியாது. அவர் பதவி விலகவில்லையாயின் எதிர்க்கட்சி என்ற வகையில் எமக்கு பொறுப்பு இருக்கிறது.
තනතුරේ රැඳී සිටීම.
அமைச்சரவை பேச்சாளர் இது தொடர்பில் இன்று வழங்கிய பதிலே இது.
විපක්ෂයට ඕන විදිහට අපි හැසිරෙන්නෙත් නැහැ. විපක්ෂයේ මේ එක එක වෙලාවට
මේ ඇත්ත පරීක්ෂණය කරවන්න කියන ජීවිතවලට බැරුව දැන් මේ පාස්කු විමර්ශන ක්‍රියාවලිය හරියාකාරව සිදු නොවනකොට ඔය සජිත් ප්‍රේමදාස පාර්ශවයෙන් එහෙම නමක් කියවුණේ.
எதிர்க்கட்சிக்கு தேவையானவாறு நடந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் விசாரணைகளை மூழ்கடிக்க செய்வதற்கு எதிர்க்கட்சி எடுக்கும் முயற்சிகளில் அகப்படப் போவதுமில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் சரியான முறையில் நடத்தப்படாத சந்தர்ப்பத்தில் சஜித் பிரேமதாசவின் தரப்பில் இவ்வாறான ஒரு பெயரை எனும் கூறவில்லை.
ඊට පස්සේ අපි මේ විමර්ශන ක්‍රියාවලිය නිවැරදිව සිදු කරමින් යම් ක්‍රමවේදයක් ඔස්සේ මේක මහමොළකරුවන් මේ දුන්න අය මේක දේශපාලන වාසි ලබා ගත්ත අය පිළිබඳව ක්‍රමානුකූලව පරීක්ෂණ කරගෙන යනකොට තමයි සජිත් ප්‍රේමදාසට පොඩ පොඩ වටවන්න කියපු කණ්ඩායමටත් දැන් මේ එක එක සිද්ධීන් වලට පටලවන්න උවමනා වෙලා තියෙනවා.
அதன் பின்னர் நாம் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுத்து செல்வதாலும் பிரதான சூத்திரதாரியை தாக்குதலுக்கு ஆதரவு வழங்கியோரையும் தாக்குதலினூடாக அரசியல் லாபம் பெற்றவர்களையும் அடையாளம் காண்பதற்கான விசாரணைகளை உரிய முறையில் முன்னெடுத்து செல்லுகின்றோம்.
ඒක එක් කණ්ඩායමක් ඉන්නවා පැහැදිලිව හඳුනාගත් තොරතුරු ලැබී තිබියදී ආරක්ෂාව තහවුරු ඊටත් වඩා කණ්ඩායමක් ඉන්නවා මේ පරීක්ෂණ මේ බොම්බ ප්‍රහාරයට ඍජුව නොකියු.
அதனை பொறுத்துக் கொள்ள முடியாத சஜித் பிரேமதாச, முஜிபுர் ரஹ்மான் போன்றோர் அந்த விசாரணைகளை மூழ்கடிக்க முயற்சிப்பதுடன் ஒவ்வொரு பெயர்களையும் கூறுகின்றனர். தகவல் கிடைத்தாலும் பாதுகாப்பை பலப்படுத்தாத ஒரு குழுவை அடையாளம் கண்டுள்ளோம்.
ඒවට තමයි දැන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව නිවැරදි ක්‍රමවේදය ඔස්සේ පරීක්ෂණ කරගෙන යන්නේ.
அதேபோன்று குண்டு தாக்குதல்களுக்கு நேரடியாக பொறுப்பு கூற வேண்டிய மற்றொரு குழுவும் இருக்கிறது.
එතකොට පේනවා. පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් පරීක්ෂණ කමිටු පාර්ලිමේන්තු පරීක්ෂණ කමිටුවෙත් සජිත් ප්‍රේමදාසත් එක්ක දැන් ඉන්න මන්ත්‍රීවරු හිටියා.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் உரிய முறையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் சஜித் பிரேமதாசவுடன் தற்போது இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இருந்தனர்.
එතකොට ආපු නැති නම් ඊට පස්සේ ජනාධිපති විමර්ශන කමිටුවට නොකියපු නම් ඒ එකපාරට මතක් වෙනවා. ඒ කියන්නේ දැන් හදන්නේ. දැන් ආණ්ඩුව කෙනෙක්ව මේකට පටලවන්න හදන්න උත්සාහ කරන්නේ ඇයි?
அந்த சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தப்படாத பெயர், ஜனாதிபதி ஆணைக்குழுவில் உள்வாங்கப்படாத பெயர் ஏன் தற்போது அவர்களுக்கு நினைவுக்கு வந்துள்ளது?
ඒ බොම්බ ප්‍රහාරයට ඍජුව නොකියු. ඒවට තමයි දැන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව නිවැරදි ක්‍රමවේදය ඔස්සේ පරීක්ෂණ කරගෙන යන්නේ.
அரசாங்கத்தில் உள்ள ஒருவரை இதனோடு ஏன் தொடர்பு படுத்த வேண்டும்?
එතකොට පේනවා. පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් පරීක්ෂණ කමිටු පාර්ලිමේන්තු පරීක්ෂණ කමිටුව ඔය සජිත් ප්‍රේමදාසත් එක්ක දැන් ඉන්න මන්ත්‍රීවරු හිටියා.
அவர்களிடம் தெளிவான நோக்கம் ஒன்று இருக்கிறது. பிரதான சூத்திரதாரி மற்றும் தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை பாதுகாக்க வேண்டிய தேவை எதிர்க்கட்சிகளுக்கு காணப்படுகின்றது.
එතකොට ආපු නැති නම් ඊට පස්සේ ජනාධිපති විමර්ශන කමිටුවට නොකියපු නම් ඒ එකපාරට මතක් වෙනවා.
ராஜபக்சாக்களுக்கு மாத்திரமே அந்த தேவை இருப்பதாக இதற்கு முன்னர் எண்ணினோம்.
ඒ කියන්නේ දැන් හදන්නේ. දැන් ආණ්ඩුව කෙනෙක්ව මේකට පටලවන්න හදන්න උත්සාහ කරන්නේ ඇයි? ඒක පැහැදිලි අරමුණක් තියෙනවා.
எதிர்க்கட்சிக்கும் அந்த எண்ணம் இருக்கிறது. அவ்வாறு நடக்கவும் முடியும்.
ඒ තමයි මහමොළකරුවන් සහ මේ ඝාතනයේ ඇත්ත කියපු තැන කරන්න විපක්ෂයට උවමනාවක් තිබෙනවා පේනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் நிறைவில் சபைகளை ஸ்தாபிப்பதற்காக அவர்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டனர்.
කලින් හිතුවේ රාජපක්ෂට පමණයි කියලා.
எனவே தற்போது ஒன்றிணைந்து செயற்படவும் முடியும்.
නමුත් දැන් ඒක විපක්ෂ කට්ටියත් උවමනාවක් තිබෙනවා පේනවා. සජිත් ප්‍රේමදාසගේ කට්ටියටත් ඒක එහෙම වෙන්න පුළුවන්.
இதற்கு ஒருபோதும் அச்சப்பட போவதில்லை.
පහුගිය ප්‍රාදේශීය සභා ඡන්දේ පළාත් පාලන ආයතන පිහිටවන්න ඒගොල්ලෝ එකට හිටපු ආකාරය අනුව බැලුවට පස්සේ එහෙමනම් ඒකට කට්ටක් දාගෙන යන තත්ත්වයක් තියෙන්න පුළුවන්.
கொண்டு வருமாறே நாமும் கூறுகின்றோம். இது சிறந்த சந்தர்ப்பம். நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வாருங்கள். இதற்கு முன்னர் வெளிக்கொணரப்படாத தகவல்களும் அன்றைய தினம் வெளிக்கொணரப்படும்.
අපි මේ
බය වෙන්නේ නැහැ. අපි කියන්නේ ගේන්න මේක හොඳ අවස්ථාවක්. මේ විශ්වාස භංගය ගේන්න. ගෙනාවට පස්සේ කලින් දවසේ එළිදරව් නොවිච්ච තොරතුරුත් පරීක්ෂණයේදී තව එළිදරව් වේවි.